அன்பு நண்பர்களுக்கு அன்பு விலாகின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி அன்பு விலாகில் துவரம்பருப்பு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வாங்க ஃபுல் வீடியோவும் தொடர்ந்து பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கா துவரம்பருப்பு சாம்பார் செய்கிறதுக்கு காய்கள் வெட்டி வச்சுருக்கோம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, அவரைக்காய், வெங்காயம். சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம், தக்காளி, நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கோம். துவரம்பருப்பு ஒரு உலக்கு அளவுக்கு நாங்கள் துவரம்பருப்பை நல்லா கழுவி ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போது இதில் நம்ம சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு ஒரு உலக்கு போட்டிருக்கோம், அதுக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் குக்கரில். இப்போ அதுக்கு நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்து மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூன் அளவுக்கு நான் சொல்லுதேன், அந்த கணக்கு நீங்கள் போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இதோட மிளகு போட்டுக்கலாம். மிளகு ரொம்ப போட வேண்டாம், இப்படி கை ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இதில் ஜீரகம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, கையில் இந்த இப்படி பிடிச்சி போடுவோம் இல்லைங்களா, இந்த அளவுக்கு அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. சீரகமும் மிளகும் அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ அடுத்ததாக நம்ம பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், கீறி வச்சுருக்கோம். நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் அதையும் இதோட சேர்த்து வேக வச்சுக்கலாம். பருப்போடு சேர்ந்து வெந்ததுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். காய்கள் இதனோட போட வேண்டாம். பருப்பு பருப்பு கூட வெங்காயமும் தக்காளியும் சேர்த்து வச்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லா பருப்பு வாசமாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் வரும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது மூடி போட்டு போட்டு நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றினோம்னா நம்மளுக்கு வந்து பொங்கி வராது. தண்ணி நீங்கள் கூட குறைய ஊற்றிருந்தாலும் அது தண்ணிகள் வந்து வெளியே வராது, பருப்பும் சேர்ந்து வராது. அதனால தான் நம்ம எண்ணெய் ஊற்றுறது. அதனால் இது மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் விசில் வரட்டும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க சாம்பார் செய்கிறதுக்கு. எங்கள் வீட்டுக்கு இந்த அளவுக்கு பாத்திரம் சரியாக வரும், நாங்கள் எடுத்த அளவுக்கு. ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கடுகு வெந்தயம் போட்டுக்கலாம். சாம்பார்னாலே கடுகு வெந்தயம் போட்டு செய்யுங்க, அப்போ தான் ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், முழு வெங்காயமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதனோட காய்கறிகள், நம்ம வெட்டி வச்சுருந்த காய்கறிகளை இதோட சேர்த்துக்கோங்க. எந்த காய்னாலும் போடலாம் சாம்பாருக்கு. இதில் நாங்கள் தண்ணி காய்கள் மட்டும் சேர்க்காம எப்பவும் சேர்க்குற காய்கள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஹோட்டலில் எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி செய்தோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ப ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எல்லா காய்களும் தான் போட்டு செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட என்ன காய்கள் கிடைக்கோ அதை வச்சு கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் மேக்ஸிமம் இந்த இந்த காய்கள் வச்சு சாம்பார் செய்வாங்க நிறைய பேர். அதனால் இதை வச்சு செஞ்சுருக்கோம். இப்போ காய் வேகிறதுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான காய்கறிகளில் செய்யுங்க சாம்பார் செய்யணும்னா. இப்போது சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். பருப்பு காய்க்கு எல்லாத்துக்கும் சேர்த்த அளவு தான் இந்த மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கோம் நாங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி எந்த அளவுக்கு காய்கள் சேர்த்து செய்தீங்களோ அதுக்கு அளவுக்கு தக்கன்னு நீங்கள் வ சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. நாங்கள் வத்தப்பொடி போட மாட்டோம். ஏன்னா சாம்பார் பொடியிலே வத்தப்பொடி கலந்துருக்கிறதுனால நாங்கள் வத்தப்பொடி போடுறது கிடையாது. சாம்பார் பொடியிலேயே வத்தல் இருக்கும் பொடி. இப்போது நம்ம ஒரு மூணு பெரிய டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி காய் நல்லா வேகட்டும். காய் வேகிறது அன்றைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ காய் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். காயெல்லாம் நல்லா ரெண்டாக பிளந்துரு இருக்குது. இந்த மாதிரி கீரல் விட்டு இருந்துச்சுன்னா காய்கள்லாம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். அந்த ஒரு லெமன் சைஸுக்கு புளி ஊற வச்சுருந்தோம், அதை நாங்கள் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொதி வரட்டும்.
மூடி போட்டு வச்சுப்போம். ஒரு கொதி வரட்டும், நான் காமிக்கிறேன். பருப்பு நல்லா நாலு விசில் விட்டு இறக்கிருக்கோம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க பருப்பை. இப்போது காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. புளியும் நம்ம ஊற்றுனது நல்லா சேர்ந்துருச்சு, செட் ஆயிடுச்சு காயோட. இப்போ நம்ம பருப்பை இந்த காய்களோட சேர்த்துக்குவோம். இப்போ பருப்பு போட்டிருக்கோம். நம்ம பருப்புக்கு தக்கன அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம காய்க்கு நம்ம உப்பு சேர்த்துட்டோம். இப்போ பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் பருப்புக்கு தக்கன அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு உரப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சாம்பாருக்கு அடிப்படையாகவே இப்படி தான் செய்வாங்க. பேசிக்காகவே முருங்கைக்காய், அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸ் இந்த மாதிரிலாம் போட்டு தான் செய்வாங்க. அந்த மாதிரி தான் செஞ்சுருக்கோம். இந்த சாம்பார் வந்து சூடாக சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மதிய சாப்பாட்டுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஹோட்டலில் செய்கிற சாம்பார் மாதிரியே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி சாம்பார் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், பருப்பு ஊற்றி நல்லா கொதிச்சுட்டு இப்போது மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லி இலையை தூவி ஃபினிஷ் பண்ணிடலாம் சாம்பார். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சு சாப்பிடுங்க. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு Anbu vlog சேனலுக்கு கமெண்ட் கொடுங்க. சாம்பார் சாம்பார் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Anbu vlog சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் கொடுங்க. மலரும் Anbu vlog.